தங்கள் தேவனை அறிந்தவர்கள். ரொம்ப நாளைக்கு இந்த வசனம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வசனத்தை படிக்கும்போது என் கண்ணு திறந்துச்சு. இங்கிலீஷில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த வசனம், நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். டேனியல் லெவன் தேர்ட்டி டூனுடைய செகண்ட் பார்ட். தங்கள் தேவனை அறிந்தவர்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். அந்த அறிந்த அறிவுக்கேற்றபடி செய்வார்கள். இப்போ உங்கள் லைஃப்பில் ஆண்டவரை பற்றிய புரிதலும் அறிவும் எந்த லெவலில் இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவரை எந்த இடத்துல வச்சிருக்கிறீங்க, ஆண்டவரை பற்றி நீங்கள் என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க? Nothing wrong. Okay, நிறைய பேர் வந்து தவறான புரிதலிலிருந்து தான் வளர்ந்து வர்றமே ஒழிய எல்லாருமே எடுத்தோன்னா ரைட் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வரல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லேயே சிலர்லாம் நம்ம முதல்ல தப்பாக நினச்சிருப்போம், போக போக தான் அவங்கள நம்ம புரிஞ்சிருப்போம். நாலேஜ் வந்து டைம் எடுக்குது. ஸோ தேவனை அறிகிற அறிவில் வளருவது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சிலரை பற்றி நம்ம கேள்விப்பட்டு ஒரு இமேஜ் அவங்கள பற்றி நம்ம மனசில் வச்சுருப்போம், இவங்களா இப்படி தான், இவங்க இப்படி தான். ஒருவேளை அவங்கள்ட்ட பழகுகிற, அவங்கள்ட்ட நெருங்குகிற, அவங்கள்ட்ட பக்கத்துலேருந்து பார்க்கிற ஒரு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா, இது வரைக்கும் நம்ம கேட்டதும் நம்ம கண்ணால் பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா பயங்கர வித்தியாசமாக இருக்குது. என்னடா இவங்களை பற்றி இப்படி நம்ம கேள்விப்பட்டோம், ஆனால் இவங்க அப்படி இல்லையே. அப்போ புரிதல் என்பது, ஒருவரை பற்றி அறிகிற அறிவு என்பது நேரடியாக பழகி பார்க்கும்போது அது வேறு, அவர்களை பற்றி கேள்விப்படுவது என்பது வேறு. கிறிஸ்டியானிட்டியில் ப்ராப்ளம் என்னன்னா, தேவனை அறிகிற அறிவு பல நேரங்களில் அனுபவபூர்வமாக வராமல் கேள்வியின் அடிப்படையில் தான் இருக்கு. கர்த்தரை பற்றி கேட்டு கேட்டு தான் தெரிஞ்சிருக்கமே ஒழிய அனுபவிச்சு பார்க்கல. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசிச்சு பாருங்க, கர்த்தர் நல்லவர். தானியேல் பதினொன்னு முப்பத்தி ரெண்டை மறந்துடாதீங்க. தங்கள் தேவனை அறிந்தவர்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். எவ்வளோக்கு எவ்வளோ தேவனை புரிஞ்சிருக்கிறீங்களோ அதுக்கேற்றபடி தான் நீங்கள் செயல்படுவீங்க. தேவனை சர்வ வல்லமை உள்ளவராக புரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்புவீங்க எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு. தேவனை வந்து தேவைகளை சந்திக்கிறவராக நீங்கள் அறிஞ்சிருந்தீங்கன்னா உங்கள் குறைகளில் கர்த்தர் நிறைவாக்குவார்னு நீங்கள் நம்புவீங்க. பவுலுக்கு என்ன ஒரு தைரியம் இருந்தால், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார்னு கான்ஃபிடென்ட்டா சொல்றார். பவுலுக்கு தேவனை பற்றி இருந்த அறிவு என்னன்னா, என் தேவன் உன் தேவன். அது பவுல் சொல்றார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உன் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில. I know about my God. என் தேவனை பத்தி எனக்கு தெரியும்டா, என் தேவன் உன் குறையை நிறைவாக்குவார்னு அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டா பேசுறார்.
அதை தான் தானியேல்ல வாசிக்கிறோம், தங்கள் தேவனை அறிந்தவர்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். உங்க தேவனை பற்றி அறிவு உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்கள் தேவனை பற்றி அறிந்திருக்கிற அறிவிலே நாளுக்கு நாள் வளருகிறீர்களா? உங்கள் தேவன் உரிமை கொண்டாடுங்க. என் தேவன், என் தேவன் யாருன்னு எனக்கு தெரியும். நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். வளர்ச்சி, நான் இதுக்கு முன்னாடி நிறையா வளர்ச்சியை பற்றி பேசிட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தில் உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், அவரை அறிகிற அறிவில் வளர்ந்தாலே எல்லாத்துலேயுமே வளருவீங்க. அவரை அறிகிற அறிவில் வளர்ந்தால் எல்லா பகுதியிலும் வளர்ச்சியை நிச்சயமாக நம்மளால் பார்க்க முடியும். So growing in the knowledge of God ரொம்ப ரொம்ப முக்கியம்.